பண்றது? அல்லேலூயா. இப்ப ஏசாயாவுடைய புஸ்தகம் நாற்பத்தி ஒன்னு பத்து வாசிங்க. இப்பதான் சொல்றாரு, நீ மனம் திரும்பினா நீ பயப்படாத.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
ஆ ஆ ஆமென்.
திகையாதே, நான் உன் தேவன்.
ஆ ஆமென்.
நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
ஆமென்.
என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
இப்ப தோணும், அப்பா நான் தப்புனே, ஆண்டவர் என்ன தப்ப வச்சுட்டார். இல்ல, இது மனம் திரும்புகிறவனுக்கு, தன் பிழையை உணர்ந்து மனம் திரும்பினவனுக்கு, ரட்சிப்பை சமீபமாய் அடைந்தவனுக்கு தந்த காரியம் இது. இது எனக்குன்னு நீ எடுத்துக்கிட்டா அது உன் தப்பு, நான் சொல்ல முடியாது. நீ திருந்தாம எந்த காரியத்தையும் எனக்கென்று சுதந்திரம் கொண்டாடாதே. தேவன் உன்னை மனம் திரும்ப சொல்லியிருக்கிறார். மனம் திரும்பி விட்டுட சொன்ன விட்டுட சொன்ன காரியத்தை விட்டுட்டு வா, நான் இதுலயே இருப்பேன். ஆனா ஆண்டவர் சொன்னார், பயப்படாதே, நான் உன்னை எல்லாத்திலிருந்து விடுவிப்பேன் அப்படின்ட்டு. அதனால எனக்கு பரவாயில்ல, கர்த்தருடைய வசனம் இப்படி ஆயிற்று. இந்த ஆர்சிக்காரங்களும் சிஎஸ்ஐக்காரங்களும் ஒன்று செய்வாங்க. என்ன செய்வாங்க? வெளியில் போகணும்னா கலண்டரில் ஐம்பத்தி ரெண்டு வாரத்திற்கு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாட்களுக்கு ஒரு வசனம் கீழே கொடுத்துருப்பாங்க. அந்த வசனத்தில் கொண்டு போய் கையை வைப்பாங்க. ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி என்னை நடத்துகிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் பாப்பா, நாங்கள் வெளியில போறோம் சுவாமி, எங்களோடு கூட இரும். அதுபோல இருக்குங்க. இல்ல, இந்த கடைசி காலம் கடைசி காலம்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. முதல்ல அதை புரியணும். முதல்ல நீ நேத்தைக்கு அவர் முதல் முதலில் அன்புள்ளவராக வந்தார், இரக்கம் உள்ளவராக வந்தார், அற்புதங்கள் அடையாளங்கள் செய்யத்தக்கதாக வந்தார். அப்புறமா அவரு சுவிசேஷம் அறிவிக்கிறவராய் வந்தார். அதுக்கப்புறம் சுவிசேஷத்திற்கு ஆழமான விளக்கங்களை கொடுக்கிற வெளிப்பாட்டோடு வந்தார். அதுக்கு பிறகு சிட்சிக்கும்படியாய் வருகிற தேவன் என்பதை மறந்து விடாதே. அல்லேலூயா. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்க என்ன தெரியுமா? ஆண்டவர் அன்புள்ளவர், அவர் அன்பு இருக்குது. அதுக்காக பித்தலாட்டம் பண்றவனையும் பொய் சொல்றவனையும் தேவனுடைய வார்த்தையை ஏமாற்றி இது எனக்கு உதவி, இது எனக்குரியது, இது எனக்குரியதுன்னு சொல்றவனையெல்லாம் மன்னிச்சு விட்டுருவாருன்னு பார்த்தா நடக்காது. தயவு செய்து ஒன்று சொல்றேன், பணம் கிடைக்கிறதுனால நீ தேவனுடைய பிள்ளைன்னு நினைக்காத. நீ போற இடத்துல அந்த இடம் உனக்கு சாதகமா இருக்குன்னு சொல்லிட்டு நீ தேவனுடைய பிள்ளைன்னு நினைக்காத. தேவனுடைய சமாதானம் உனக்கு இருக்கா? தேவனுடைய சந்தோஷம் உனக்கு இருக்கா?
அல்லேலூயா. வேதம் சொல்லுது, உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தால் அது உனக்கு நலமாயிருக்கும். பொண்டாட்டி மாப்பிள்ளை அன்பா இருந்தா அது சமாதானமா? இது அட்ஜஸ்ட் பண்ற வாழ்க்கை. மாப்பிள்ளைகிட்ட சண்டை போடக்கூடாது, பொண்டாட்டி நினைப்பாப்புல. மாப்பிள்ளை நினைப்பான் பொண்டாட்டியை அடிச்சு போடக்கூடாது, பொண்டாட்டியை திட்டிடக்கூடாது. சரி, என்ன செய்யறது, மனுஷன்னா இப்படித்தான், அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவோம். இது சமாதானம் இல்லை, அட்ஜஸ்ட்மெண்ட். அல்லேலூயா. என் தேவன் கொடுக்கிற சமாதானம் அஞ்சு ரூபாய் இல்லைனாலும் சரி, தின்றதுக்கு உணவு இல்லைனாலும் சரி, உடுத்துவதற்கு உடை இல்லைனாலும் சரி, இருக்கிறதுக்கு இருப்பிடம் இல்லை என்றாலும் சரி, நீ சமாதானமாயிருப்பை. துணியை பற்றியோ உணவை பற்றியோ இருப்பிடத்தை பற்றியோ யோசிக்க மாட்ட. அங்கதான் சமாதானம். Praise yeshua. இது கையில காசு இருந்தா சமாதானம், காசு இல்லைன்னா சமாதானம் இல்லை. நான் சொல்றதை என் பொண்டாட்டி செஞ்சுக்கிட்டு இருந்தா எனக்கு சமாதானம், நான் சொல்றதை செய்யல அப்படின்னா பிரச்சனை. இதுவா சமாதானம்னு கேட்டா இல்ல. அல்லேலூயா. வாசிங்க சங்கீதம் நூற்றி இருபத்தி நாலுல எட்டு.
நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின யாவுடைய நாமத்தில் உள்ளது.
ஆமென். இப்ப நீங்க தேவனை எங்க தேடணும் அப்படின்னா அவருடைய நாமத்துல தான் நீங்க தேடணும். நம்ம எல்லாரும் கற்சிலையை தேடுறோம். கற்சிலை இல்லைன்னா அவர் ஆவியாயிருக்கிறாருன்னு தேடுறாங்க கொஞ்சம் பேர். அவர் நாமத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய நாமம் அறியாதவனுக்கு அவரை அறிய முடியாது. அதனால்தான் நான் மறுபடி மறுபடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் அறியாததை ஆராதிக்கிறீர்கள், நாங்கள் அறிந்ததை ஆராதிக்கிறோம். ரட்சிப்பு யூதரிடத்திலிருந்து வருகிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ரட்சிப்பு யார்கிட்ட வருது? தமிழர்களிடத்திலிருந்தோ, ஆங்கிலேயரிடத்திலிருந்தோ, இந்தியாவிலிருந்தோ, அமெரிக்காவிலிருந்தோ, ரஷ்யாவிலிருந்து இல்ல, யூதர்களிடமிருந்து வருகிறது. அப்ப யூத பாரம்பரியத்துக்கு நீ போகணும். யூதருடைய வழியில போய் யூத தேவனை நீ ஆராதிக்க போகணும். உன்னுடைய தேவனை நீ ஆராதிக்கிறதுனால ஒரு சுக்கும் இல்லை. யூதருடைய தேவன் யார்? இந்த அறிவு இருக்கா? யூதர் மூலமாகத்தான் ரட்சிப்பு. யோவான் சுவிசேஷத்துல தான் இருக்கு.
நீங்கள் அறியாததை தொழுது கொள்கிறீர்கள், நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்கிறோம்.
நாலு இருபத்தி ரெண்டு. ரைட். ஆ, ஆமென்.
ஏனென்றால் ரட்சிப்பு யூதர் வழியாய் வருகிறது.
ரட்சிப்பு யூதர்கிட்ட வருது, வேற எவனையும் நம்பாத. இந்தியாவில் இருக்கிறவன் நினைக்கிறான், தமிழ்நாட்டில் இருக்கிறவன் நினைக்கிறான், அமெரிக்காக்காரன்ட்ட தான் இருக்கு எல்லாம் அப்படின்ட்டு. ஏன்னா இங்கிலீஷ் பீஸ்காரன்னா அவன் கொஞ்சம் ஒசரமானவன், தமிழ் பீஸ்காரன்னா கொஞ்சம் குறைஞ்சவன், அப்படித்தானே?
ஆங்கிலத்தில் பேசிட்டா போதும், ஓ அவனுக்கு எல்லாம் தெரியும். ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. வேஸ்ட், சுத்த வேஸ்ட். தெரிஞ்சவன் யார் தெரியுமா? யூதன். அவன் அறிவு உனக்கு தெரியுதா? இன்னைக்கு தீப்பெட்டி பாக்ஸை வச்சு அடிச்சான்னு சொல்லி நினைக்கிறேன், அது இல்லை. அவன் அறிவு என்ன தெரியுமா? அவனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மொழி வச்சிருக்கிறான். நீங்க சொல்லுவீங்க அது எபிரேயம் அப்படின்னு. அவனுக்குன்னு வச்சிருக்கிற மொழியினுடைய எபிரேய எழுத்தா இருந்தாலும் சரி, எபிரேயமா இருந்தாலும் சரி, உனக்கு தெரியக்கூடாது என்பதற்காக உலகத்துக்குன்னு ஒரு எபிரேய எழுத்தை வச்சிருக்கிறான், அவனுக்குன்னு ஒரு எழுத்தை வச்சிருக்கிறான். கொஞ்சம் யோசிக்கிறியா? எங்கேயாவது இது நடக்குமா? ஆதியில கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன்பு மூத்த மொழி தமிழ்னு சொல்லுவியே, தமிழ் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு தெரியுமா? முதல்ல அவன் எபிரேயம் அழியல. எத்தனை பேரை கொன்றாங்க, எத்தனை வருஷம் சிதறடிச்சாங்க. எபிரேயம் இல்லாதபடிக்கு எபிரேய வேதத்தை அழிச்சு கிரேக்கத்துல உருவாக்குனாங்க. நான் சரித்திரத்தை படிக்கிற நேரம் எனக்கு தெரியுது, எபிரேயத்தை அழிச்சிட்டாங்க, எபிரேய பைபிளை அழிச்சிட்டாங்க. அழிச்சிட்டு கிரேக்கம் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. இனி எபிரேயம் வரக்கூடாது என்பதற்காக கிரேக்கத்திலேயே பைபிள் அதை என்ன செய்யறாங்க, மொழிபெயர்த்து எழுதுறாங்க. ஆனா இப்பதான் தனி நாடாச்சு, இப்பதான் ஆச்சு. மறுபடியும் வந்துட்டான் பாத்தீங்களா? அவனுடைய சொந்த எபிரேயத்துக்குள்ள வந்துட்டு மக்களுக்காக, அதாவது உலக மக்களுக்காக ஒரு காரியத்தை வச்சிருக்கிறான், புள்ளி வச்ச எழுத்து. டே உங்களுக்கெல்லாம் நாங்க உண்மையை சொல்லி தர மாட்டோம்டா. ஒண்ணு இல்லை, இன்னைக்கும் அவன் அவனுடைய கடவுளுடைய பேர் யான்னு எழுதுனா பெண்ணை மாத்திடுவான், எழுதுன பெண்ணை மாத்திடுவான். சரி, ஒரு வசனத்துல ரெண்டு தடவை யான் இருக்குதுன்னு வைங்களேன். முதல்ல எழுதின பெண்ணை யான்னு எழுதிட்டு மாத்திக்கிட்டு அடுத்த யான்னு எழுதணும்னா மறுபடியும் இன்னொரு பெண்ணை கொண்டு வருவானா? எனக்கு ஆச்சரியமா இருக்காது. நான் சரித்திரத்தை படிக்கிற நேரம் எந்த அளவுக்கு அவன் தேவனுடைய நாமத்திற்கு மகிமை கொடுக்கிறான், நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? இயேசுனாலும் நம்புவேன், ஜீசஸ்னாலும் நம்புவேன், ஈசஸ்னாலும் நம்புவேன். எனக்கு பேரெல்லாம் முக்கியம், அப்படித்தானே? எனக்கு நான் பெந்தகோஸ்தக்காரன்ற ஒரு பேர் இருக்கணும், நான் கிறிஸ்தவன் என்ற ஒரு பேர் இருக்கணும், நான் சிஎஸ்காரன்ற ஒரு பேர் இருக்கணும், நான் ஆர்சி காரன்ற ஒரு பேர் இருக்கணும். இப்படிதான் நடக்கிறியே தவிர உண்மையான தேவனுடைய நாமத்திற்காக எதையாவது செய்றியான்னு கேட்டா இல்ல. அவன் அவனுடைய நாமத்தை சொல்லணும்னா அவன் வாயை என்ன செய்வான்னு கொஞ்சம் உள்ள போய் பாருங்க, அப்பதான் தெரியும். தேவனுடைய நாமத்தை சும்மா வாயால கூட சொல்லக்கூடாதான்.
அவன்கிட்ட இருக்கிற பயபக்தி உன்னிட்ட இருக்கா? இல்லையே. ஆனா நானும் கிறிஸ்தவன். எங்க கிறிஸ்தவருடைய கடவுள் யாரு? யூதருடைய கடவுள் யாரு? இந்த பைபிள் யூதருடைய பைபிள். அதை கடன் வாங்கி வச்சிருக்கிற, ஆனா கடவுளை மாத்திக்கிட்ட. சூரியனை பார்த்து கும்பிட்டவனுடைய சூரிய கடவுள் இங்க இருக்கிறாரு. சன் ஆஃப் காட் இங்க இருக்கிறாருங்க. நான் அதுக்குள்ள இப்ப போகல. கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு கும்பிடுகிற கடவுள் யாரு? சூரிய பகவான். தெரியுமா உங்களுக்கு? நான் இயேசுவை பற்றி பேசல, ஜீசஸை பற்றி பேசல. சன் ஆஃப் காட் யாரு? அவர் திருத்துவத்தின் இரண்டாம் நபராகிய குமாரன். முடிஞ்சிச்சா? அதனால தான் சொல்றேன், தயவு செய்து சத்தியத்தை கேட்டீங்கன்னா தான், சத்தியத்தின்படி வாழ்ந்தாதான் இந்த பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ள கிரியை செய்வார். சும்மா வரமாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா.